வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கப் போகிறதோ அதை மட்டுமே நான் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நாளை புரட்டாசி மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும். யார் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. அப்படி எந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என்னதான் நடக்கும் என்று நீ யோசித்தாலும், எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையை மாற்றும் என்று நீ நினைத்தாலும், அவை அத்தனையையும் இந்த கந்தன் உன்னோடு உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த அவசியங்களை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நான் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை எதையெல்லாம் உனக்கு தருகிறதோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். கந்தனினுடைய அன்பு அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யார் வாழ்க்கையிலும் யாருக்கும் கிடைத்து விடாது. ஆனால் உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரத்தை நீ விட்டு விடாமல் அதனை நீ முழுமையாக பெற்றுக்கொள். சரியான நேரம், சரியான வாழ்க்கை, சரியான வாய்ப்புகள் என்று ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் நேரம். இனி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் நீ இதற்காக எந்த இடத்திலும் உனக்கான வாழ்க்கையை விட்டு விடாமல் இந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் மனமகிழ்ச்சியோடு வாழ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று கொடுக்க நினைக்கிறதோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையை நானும் மாற்றிவிட எண்ணுகிறேன். இந்த வாழ்க்கையின் சூழ்நிலை கைதியாக நான் உன்னை நிற்க வைக்க ஒருபோதும் விரும்பவில்லை. உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க நான் எண்ணுகின்ற இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களிலும் நீ விரும்பியபடி உனக்கான மாறுதல்களை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கலக்கத்தோடு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைப்பதை விட நல்ல சிந்தனைகளோடு ஒவ்வொன்றையும் நாம் பெற்றுக்கொள்ள துணிந்து நின்றோமானால் எல்லாமுமே உன் வசமாகும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கு இவை எல்லாமும் நடக்கும் என்று பல விஷயங்களை உன் முன்னால் உன் அப்பன் நான் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். இந்த நேரம் இந்த கந்தனின் அருள் ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையின் நீ இழந்த பல விஷயங்களை நான் உனக்கு மீட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் அதில் உனக்கு நிச்சயமான ஒரு புரிதல் வேண்டும்.
நாம் இழந்ததை எல்லாமும் பெற வேண்டும் என்று நினைப்பதை விட, நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதை விட, என் குழந்தை, நீ ஒன்றை கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நம்மிடமிருந்து பிரிக்கிறது என்றால் மீண்டும் அது வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு தெளிவு உனக்குள் இருக்க வேண்டும். நமக்கு வேண்டாம் என்ற ஒரு முடிவுக்கு வரும் பொழுது அந்த விஷயத்தை பெற நீ எந்த ஒரு முயற்சிகளையும் செய்யக்கூடாது. அந்த விஷயத்தை அடைவதற்காக நீ எந்த ஒரு எல்லைக்கும் செல்லக்கூடாது. ஏனென்றால் நிரந்தரமில்லாதது, தேவையில்லாதது எனும் பொழுது அதற்காக நீ எந்த இடத்திலும் நின்று எதையும் செய்து உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்கும்படி எப்பொழுதுமே நான் உன்னோடு உடனிருக்கிறேன் என்பது உனக்கு புரிந்துவிட்டால் அது போதும். இன்றோடு உன் கஷ்டங்களும் காயங்களும் உன்னை விட்டு மறையட்டும். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தெளிவை கொடுக்கட்டும். கலங்காமல் நின்று என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். என் பிள்ளை அப்பன் முருகன் என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டி வருகின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கு விரும்பியதை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதில் உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த விஷயத்திலிருந்து என் பிள்ளை நீ ஒருபொழுதும் பின் தங்கி விடாதே. உனக்கென நடக்க இருப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்க இருப்பதும் எப்பொழுதுமே உனக்கான புரிதலை கொண்டு வந்து நிறுத்தும். இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ சந்தித்த எந்த ஒரு பிரச்சனைகளையும் நினைத்து கலங்காதே. நான் உன் அப்பன் உன்னோடு இருக்கும் வரை இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனின் அருளாசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்காக நான் வரும் இந்த மாற்றங்கள், உன் வாழ்க்கை தரும் அற்புதங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
அப்பன் உன்னை சுற்றி வந்திட்ட எல்லா நேரங்களிலுமே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட எல்லா துன்பங்களையும் சோதனைகளையும் என்னவென்று நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இவை எல்லாமும் நடந்து முடிந்து விட்டது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் நேரத்தில் மீண்டும் புதிய பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் தலை தோங்கியது. எல்லாமும் முடியக்கூடிய காலகட்டம். எல்லா கஷ்டங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து தீரக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் நீ எதையுமே எண்ணி கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராகவே இருந்திருந்தாலும் இனி உனக்கு எல்லாமும் நன்மைகளை கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு அதிசயங்கள் நடக்கப் போவதையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். தயங்காத நேரத்தில் என் பிள்ளையை யாரும் வீழ்த்தியதில்லை. நீ தயக்கம் கொண்ட நேரத்தில் உன்னை எளிதாக வீழ்த்திவிட நினைக்கிறார்கள். இனிமேல் எந்த இடத்திலும் நீ உன் மீது கொண்ட நம்பிக்கையை ஒரு நாளும் இழக்காதே. அடுத்தடுத்த வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் காலம் வந்து விட்டது. kanthan சொன்னது போல நாளைய தினம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு போலியான மனிதரை நீ அடையாளம் காணப்போகின்ற. ஒரு போலியான மனிதர் தன்னுடைய மனதிற்குள் உன்னை பற்றி எப்பொழுதுமே கெடுதல் செய்யும் எண்ணத்தை மட்டுமே வைத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் உன்னிடத்தில் பேசுவதும் பழகுவதும் முழுமையான நடிப்பு என்பதனை நீ தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. பொதுவாகவே ஒருவரினுடைய வாழ்க்கையில் அவர்களை சுற்றி இருக்கின்ற பொய்யான விஷயங்கள் அவர்களை விட்டு விலகிச் சென்றாலே அவர்களுக்கு நல்லது நடக்க தொடங்கும் என்பதுதான் உண்மை. அவர்கள் வாழ்க்கை அவர்கள் விரும்பியது போல எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே உனக்கு தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். kanthan சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நடந்து விட்டது என்றால் தானாகவே உனக்கு எல்லா நன்மைகளும் நடப்பதை நிச்சயமாக கண்கூடாக காண முடியும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று சரியாக உணர்ந்திட முடியும். எல்லா நிலையிலும் நான் இருப்பதை நீ கவனித்து விடுவாய். எல்லா சூழ்நிலையிலும் நான் வருவதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். கலங்காமல் இரு, உனக்கு நல்லது நடக்கும். தயங்காமல் இரு, என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நன்மை விலகி தீமை நடந்த காலம் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நன்மைகள் நெருங்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் எந்த சந்தர்ப்பத்தையும் நீ விட்டு விடாதே.
உனக்கென நான் தரக்கூடிய எல்லாமும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். அது போதும். இனி எந்த நிலையும் உனக்கு நிரந்தரமற்றது என்பதைப் போல அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையை சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ எதையுமே கடந்து உனக்கு விரும்பியதை நிச்சயமாக பெறக்கூடிய நேரம். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமான மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.